நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி 1.5 வருஷத்துக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்யும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? அதாவது அக்டோபர் மாசம் 27ஆம் தேதி விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல 4ஆம் பாதத்துக்கு விருச்சக ராசி இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார். அவர் டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குதுங்க. பொதுவா பாருங்க, குருவும் சுயசாரத்துல வாங்கி குருவுடைய பார்வை செவ்வாய் பகவான் மேல படுது. அப்ப அந்த குரு செவ்வாயுடைய பார்வை ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். ஏன்னா எல்லாத்துக்குமே தைரியம் வீரியம் வேணா செவ்வாய் பகவான் வேணும். நம்ம ஒரு ஒரு பொறுப்போட இருக்கணும்னா செவ்வாய் பகவான் வேணும். நம்முடைய ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தான். நம்முடைய எலும்புக்கு கரகர் செவ்வாய், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் செவ்வாய், எல்லாமே செவ்வாய் பகவான் தான். அப்படி செவ்வாய் பகவான் இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா செவ்வாயும் குருசாரம், குரு பகவானும் குருசாரம், அடுத்து சனி பகவானும் குருசாரம். இந்த கிரகம் எல்லாத்துக்குமே நல்லா குருசாரம் இருக்கும்போது யாருடைய ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் நல்லா இருக்கோ அவங்க எல்லாம் பெரிய ஒரு வெற்றியை பார்க்க போறாங்க. இது 12 ராசிக்கும் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதி டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல ஏன்னா நமக்கு அதிக ஜாதகமும் கொடுத்ததும் இந்த குரு சுக்கிரன் ஜோதிட நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி காலபுருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னிராசி. எப்போதுமே சரி, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கன்னிராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்படி இவங்களை மாதிரி யாரும் உழைப்பாளியா இருக்க முடியாது. ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க கன்னிராசிக்காரர். சும்மா கேளுங்க, எதுலையுமே பாருங்க, ஒரு இவங்க இருக்கிற இடம் ஒரு கலகலப்பா இருக்கும். அந்த இடம் ஒரு அன்பு பாசம் கலந்த ஒரு கலகலப்பாக ஒரு நகைச்சுவை உணர்வு இவங்கள்ட்ட அதிகமா கன்னிராசி இருக்கும். ஒருத்தரை கவர்ந்துருவாங்க கன்னிராசிக்காரங்க. இவங்களை பார்த்தா அவங்ககிட்ட நம்ம பேசணும் அப்படிங்கிற எண்ணம் மைண்ட்ல ஓடும். அப்படிப்பட்ட ஒரு குணம் கன்னிக்கிட்ட நம்ம பார்க்கலாம். எல்லா கலையுமே அழகா கத்துக்கூடிய பக்குவம் உங்கள்கிட்ட இருக்கும். எப்படி எல்லா கலையுமே அழகா ஈஸியா கத்துக்கூடிய யோகம் வந்து இவங்கள்ட்ட கன்னிராசிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பயிற்சி, அதுவும் குருவுடைய பார்வையில செவ்வாய் இருப்பது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் அது. மேக்சிமம் பாருங்க, இந்த அக்டோபர் மாசம் 27ஆம் தேதி பயிற்சியாகி இந்த செவ்வாய் பகவான் 45 நாள் டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி வர இருக்காரு. இது சரியாந்திர நல்ல ஒரு யோகமான ஒரு நேரம் சொல்லணும்.
என்ன காரணம் தெரியுமா? செவ்வாய் வந்து பாருங்க, ஒரு மனிதனுக்கு வீரத்துக்குள்ள அதிபதி. எப்படி நீங்க தைரியமானவரா இல்ல கோழையா, நீங்க ஜெயிக்கணுமா ஜெயிக்கணும்னா செவ்வாயை தான் பார்க்கணும். நம்ம உடம்புல ரத்தம் ஓடுது பாத்தீங்களா? மெயினா உடம்புல ரத்தம் இல்லாம எதுவும் செயல்படுமா? நம்முடைய பிளட்டுக்கு, ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தான். நம்ம உடம்புல எலும்பு ஸ்ட்ராங்கு, எலும்பு சார்ந்த பிரச்சனை உடம்புல இருக்குன்னா அது செவ்வாய் கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். நம்முடைய பற்கள் சரியில்லைன்னா செவ்வாய் கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். மருத்துவத்துக்கு செவ்வாய், யூனிஃபார்முக்கு செவ்வாய், ஆயுதத்துக்கு செவ்வாய், வண்டி வாகனத்துக்கு செவ்வாய், மண்மனைக்கு செவ்வாய், இவ்வளவுக்கு செவ்வாய் வர்றாரு. அப்ப செவ்வாய் பகவான் ஒரு ஜாதகத்துல எப்படி இருக்கணும்? நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். நம்ம ஏன் இந்த வீடியோ கொடுக்குறோம்னா, குருவுடைய பார்வையில செவ்வாய் இருக்குது, தனிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இப்ப குருவுடைய பார்வையிலையும் இருக்கிறனால இது நல்ல ஒரு பலனை கண்டிப்பா ஒரு சிலர் கொடுத்துரும். அப்ப அந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பயிற்சி தயவுசெய்து உங்க ஜாதகத்துல செவ்வாயுடைய புத்தி வருதா, இல்ல செவ்வாயோட திசா வருதா, இல்ல குருவுடைய திசா வருதா, குருவுடைய புத்தி வருதா பாத்தீங்கன்னா, குரு பார்வை செவ்வாய் இருக்கனால குருவுடைய யோகம் வந்தாலும் நல்ல ஒரு பலனை கொடுத்துரும். அது 1.5 வருஷத்துக்கு அப்புறம் அவர் சொந்த வீட்டுக்கு வர்றாரு. எப்படி 1.5 வருஷத்துக்கு அப்புறம் விருச்சக ராசிக்கு வர்றாரு. மேசத்துலயும் விருச்சகத்துல அவர் ஆட்சி பலமாவார். அப்ப இந்த 1.5 வருஷம் கழிச்சுதான் இங்க சுத்தி வர முடியும். விருச்சகத்துக்கு வர்றதுக்கு 1.5 வருஷம் ஆயிரும். அப்ப இது யோகமா இல்ல அவயோகமா? உங்க ஜாதகத்துல தசாபதியை பொறுத்து தான் சொல்ல முடியும். நம்ம பிறப்பு ஜாதகத்துல ஒவ்வொருத்தருமே சரிங்க ஒவ்வொரு கர்மா பிறந்திருப்போம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது ஒரு உயிருங்கிறது என்ன, உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை நல்லா இருக்கும், இந்த கிரகத்துடைய புத்தி நல்லா இருக்கும், இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க, இதை படிங்க, இதை படிக்காதீங்க, இது சம்பந்தமா தொழில் பண்ணுங்க, பண்ணாதீங்க, இப்படிப்பட்ட மனைவி வரும், இப்படிப்பட்ட கணவன் வரும், இத்தனை வயசுல கல்யாணம் நடக்கும். ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம அனைத்து வீடியோ என்ன சொல்றோம், ஒரு பொது பலனை எடுங்க. சில பேர் சொல்றாங்க, கன்னிராசி நீ சொல்லக்கூடிய பொது பலனை கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படின்னா. இப்ப பாருங்க, ஒரு செவ்வாய் எத்தனை வீட்டாதி? 3ஆம் வீட்டாதி. 3ல நம்ம என்னங்க இருக்கு? முயற்சி இருக்கா? முயற்சி, உங்களுடைய சகோதர உறவு, வெற்றி, தகவல் தொடர்பு, இந்த கோர்ட்டு கேஸ் வழக்குனா இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் 3ஆம் பாவம் தான் எடுத்துக்கணும். சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா 8ஆம் வீட்டு அதிபதி. 8ஆம் இடத்துல என்ன இருக்குது? வெளிநாடு, வெளியூர், திடீர் யோகம், லாட்ரி யோகம் எல்லாமே இந்த 8ஆம் இடத்துல இருக்குங்க. மருத்துவ செலவா, விரைய செலவா, கண்டமா, எதிர்பாராத ஒரு பயணமா, எல்லாமே இந்த 8ஆம் இடத்துல இருக்கு. நம்முடைய ஆயுள் 8ஆம் இடத்துல இருக்கு. இவ்வளவுக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் தான். அவர் எங்க இருக்காரு? ஏன் அந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லா பயனுள்ள தகவல் வீடியோ நான் சொல்றேன் குரு சுக்கிரன் டிவில? ஏன்னா புதனோட சேர்ந்து உட்காந்துக்கிற செவ்வாய், நீங்க இப்ப எதுக்குமே பயப்படாதீங்க. உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும் பாருங்க. இப்ப எது வந்தாலும் எது அடிச்சு தும்சம் பண்ண போறீங்க. இப்ப தலைக்கு மேல பிரச்சனை வந்தாலும் சரி நீங்க ஜெயிப்பீங்க. ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம். வெற்றி ஸ்தானத்துல புதன் செவ்வாய் சேர்ந்திருக்கு, குருவுடைய பார்வை படுதுங்க பக்கவா. 11ஆம் இடத்து குரு நேரா உங்களுடைய 3ஆம் இடத்த முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதால் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் தேடி வரும்.
ஏன்னா கன்னிராசிக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னா இது ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி கேது இருந்து ஒரு 1.5 வருஷம் புழிஞ்சு விட்டாரு, ஒரு குழப்பத்தை விட்டாரு. இப்ப பாருங்க ரீசெண்டா புதன் வேற வக்ரமா இருந்தாரா, பொருளாதார வருமானம் இப்போ ஒரு மாசமா செப்டம்பர் மாசம் ஃபுல்லா பாருங்க வருமானம் இன்கம் பொருளாதார நிறைய கஷ்டத்தை பாக்குறது, வேலை உத்தியோகத்துல மாறுறது, நண்பர்கள் கூட்டாளிட்ட ஒரு பழக்க வழக்கத்துல பிரச்சனை பாக்குறது, திருமண வாழ்க்கை தடையை பாக்குறது, படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை பாக்குறது, வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம் வேலை உத்தியோகம் சரியில்லாம அமைப்பு பாக்குறது, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, ஒருத்தருக்கு பணம் வாங்கி கொடுத்துட்டு அந்த பணத்தை கேட்டா திருப்பி கேட்டா இவர் எதிரியா மாறுறது, நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கம் எழுத்து கடிதம் வேலை உத்தியோக தடை, வேலையை மாறணும் மாறி நான் போகலானுங்கிற பிளானுக்கு நீங்க வந்தீங்களா வரலையா கேளுங்களேன்னா சகோதர சகோதரி ஒரு மன வருத்தம் இருக்குங்க. இப்படியே சகோதர சகோதரி ஒரு மன வருத்தம் இருக்கும், கூட்டாளில ஒரு மன வருத்தம் இருக்கும், உங்களுடைய பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன்னா இது எல்லாமே கன்னிராசி இருக்கும். ஏன்னா கன்னிராசிக்காரங்க குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில் அதிகமா ஜாதகம் கொடுத்தது இந்த கன்னிராசி தான். எல்லாமே டோட்டலா மாறுது. இப்ப என்ன மாறுதுன்னா புதனும் செவ்வாயும் சேருது, வெற்றியா பார்க்க முடியும். மெயினா உங்களுக்கு வழக்கு பிரச்சனை இருக்காது. நீங்க எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, நான் சொன்ன டேட்டுக்குள்ள டிசம்பர் மாசம் 4ஆம் நீங்க மூவ் பண்ணி பாருங்க. அந்த வழக்கு உடையெல்லாம் என்னன்னு கேளுங்க. அது இடமா இருக்கலாம், இல்ல பூமியா இருக்கலாம், இல்ல கணவன் மனைவியா இருக்கலாம், இல்ல படிப்புகள் ஏதாச்சும் ஒரு வழக்கு உங்க மேல வழக்கு இருக்கா? வழக்கு இருக்குங்க. இப்ப போய் நான் மூவ் பண்ணலாமா? மூவ் பண்ணுங்க. ஏன்னா சூரிய பகவான் எப்படி பார்த்தாலும் செவ்வாயை வந்து தொற்றுவார். அப்ப அரசாங்கம் மூலமாக எப்படிப்பட்ட வழக்கு நீங்க ஜெயிச்சிருக்கீங்க, வழக்கு பிரச்சனை சரியாக எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியா இருக்கும். மெயினா சகோதர சகோதரி உறவு சூப்பரா இருக்கும். மெயினா பாத்துக்குங்க. அப்போ உங்களுக்கு எந்த இடத்தாலும் வெற்றி மட்டும்தான். இப்ப நிறைய பேருக்கு பாருங்க, காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாம் கைக்கூடி வருங்க. திருமணத்துக்கு எந்த ஒரு தடையும் அவர் சொல்லவே மாட்டார். திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் நடக்கும். மெயினா பெண்களுக்கு திருமணம் சீக்கிரம் முடியும். டிசம்பர் மாசம் 4ஆம் தேதிக்குள்ள திருமணத்துல உள்ள தடைகள் நீங்க போது, நிறைய பேருக்கு திருமணம் நடக்க போது, காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரப்போது பாருங்க. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்க போகுது. இப்ப வண்டியோ வாகனமோ இல்ல இடமோ பூமியோ நீங்க வாங்குனீங்களா இல்ல வாங்க போறீங்களா? ஏன் இப்ப இடம் பூமியை நீங்க வாங்குவேன்னு சொல்றீங்க? இடத்துக்காரகர் செவ்வாய குரு பாக்குற, அவ்வளவுதான் முடிஞ்சு. நல்ல இடம், சொகுசு காரு, சொகுசு போல வீடோ இடமோ பூமியோ வாங்க போறீங்க, வாங்கக்கூடிய யோகம் வருது. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து உங்க பக்கம் கையெழுத்து போடுவாங்க பாருங்க. இப்ப அது இப்ப உங்களுக்கு பதிவு பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க பாருங்க. இப்ப இந்த நேரத்தை மாமனார் மாமியார் சொத்து உள்ள பிரச்சனை சரியாகும். திருமணத்துல உள்ள முடிச்ச பெண்ணு காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாமே கையும் குழந்தை பையன் நிறைய பேர் அனுகூலமா அமைக்கக்கூடிய அமைப்பு வரும். மெயினா தொழில இப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சனி கண்ட சனியா பாத்துங்க. கண்ட சனி நல்லவரா கெட்டவரா பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்ட் நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும், நெருப்பு சார்ந்த வேலை நல்லா இருக்கும், இரும்பு சம்பந்தோட வேலை நல்லா இருக்கும், மெக்கானிக் தொழில் நல்லா இருக்கும், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கற நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை பார்க்கற நல்லா இருக்கும். இந்த துறை எல்லாமே பக்கவா இருக்கு பாத்துங்க. செவ்வாயோட புதன் இணைகிறனாலதான் இந்த யோகம். அது இல்லாம உங்களுக்கு 11ல குரு இருக்கலாம், அதை விட டபுள் யோகம். இப்ப எடுங்க லாட்ரி யோகம், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதக பதமும் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். லாட்ரி யோகம் செமையா இருக்கு.
பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. நட்சத்திர பலன் வந்து முதல் நட்சத்திரம் என்ன வரும்? உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உத்திரத்துல பிறந்த உலகை ஆளக்கூடிய திறமை வருது. அரசாங்க வேலை, வேலை உத்தியோகத்துல வெளிநாடு யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம். இந்த ஒரு மாசம் மட்டும் பாத்துக்கங்க. அக்டோபர் 15ல இருந்து நவம்பர் 15க்குள்ள கொஞ்சம் ஜாமீன் போடுறது, நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், இது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துங்க. மற்றபடி இதுக்கப்புறம் எல்லாம் வரக்கூடிய எல்லாமே சூப்பரா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி, படிப்பு கல்வி, அரசாங்க வேலை, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றம், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும் உத்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்குங்க. அதான் உங்கள்ட்ட பிடிச்சது. அடுத்து அஸ்தனத்தனம் எப்போதுமே குடும்பம் குடும்பம் குடும்பம், குடும்பத்துக்காக தன்னை இழந்துருவாப்புல. இறக்க குணம் சூப்பரா இருக்கும். 10 பேருக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு நாகரிகமான குணம் இருக்கும். நல்ல ஒரு ஒழுக்கமான கேரக்டர், நல்ல ஒரு சிந்தனையாளர், நிறைய கற்பனைவாதி, கலைகளை விரும்பக்கூடியவர் எல்லாமே நீங்க தான். இப்ப நினைச்ச காரியம் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், லாபம் வருமானம் இருக்கும், உத்தியோகத்தில் உயர் பதவி வைப்பீங்க, யூனிஃபார்ம் போட்டு வளர்க்குறவங்க, மருத்துவத்துறையில பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், செம்மையான யோகம் இருக்கு. அஸ்தனத்துல பிறந்த ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்துல இந்த செவ்வாயுடைய குருவுடைய பார்வை அந்த செவ்வாய் மேல படுறதுனால மிகப்பெரிய வெற்றி தேடி வருது பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க எதுக்குமே பயப்படாதீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டது மெயினா நான் கன்னிராசி என்ன சொல்றேன்னா, சித்திர நட்சத்திரம் ரொம்ப அவமானப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய தடைகளை சந்திச்சு சொல்ல முடியாம ஒரு வார்த்தை நீங்க ரொம்ப முழுங்க முடியாத அளவு இருப்பீங்க. ஆனா இப்ப உங்களுடைய கஷ்டங்கள் தீருங்க. நீங்க எடுத்த முயற்சி வெற்றியாகும். சித்திரத்துல பிறந்தவங்க தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வேலை கிடைக்கிற வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். ஆனா வேலை மாற்றம் நீங்க பண்ணணும். வெளிநாடு வெளியூர்லாம் வேலை பார்க்கணும் கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறவங்க, மருத்துவர்கள், அந்த கட்டிட சார்ந்த துறையில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே இப்ப சக்சஸ் ஆகும். யாரு? இந்த சித்திரத்துல பிறந்தவங்க. வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பயிற்சி குருவுடைய பார்வையால் மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.